Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவருடைய அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். குரோதி வருடம், தமிழ் வருடத்தில் 38வது வருடமாக வரக்கூடிய இந்த குரோதி வருடம், கடுமூர்க்கத்தனமாக கோபமாக இருக்கக்கூடிய இந்த வருடமானது 13/4/2024 இரவு 9:04க்கு சூரிய பகவான் அஸ்வினி 1ஆம் பாதத்துக்குள் மீனத்தில் இருந்து பெயர்ச்சியாகி செல்லக்கூடிய வேளையில் பிறக்கிறது. அனைவருக்கும் Jothida Vidiyal சந்தாதாரர்கள், எங்களுடன் இணைந்திருக்கக்கூடிய நேயர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா வளமும் பெற்று வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த குரோதி வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோரமான ஒரு வருடம். அந்த வெண்பாவினுடைய கருத்து என்ன அப்படின்னா, எங்கும் கொள்ளை, களவு, கலகங்கள் பெருகும், அசம்பாவிதங்கள் அதிகமாக நடக்கும், பொருள் திருட்டு போக வாய்ப்பு அதிகமாக இருக்கு, திருடர்கள் மக்களை தாக்கி பொருள்களை திருடிக்கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஊரில் பயம் மிகுதியாக இருக்கக்கூடியவாக இருக்கும், மழை தேவையான அளவு சொற்பமாக பெய்யும், அந்த மழை நீரை நாம் சேகரிக்கவில்லை என்றால் அது கடலில் கலந்து பயிர்களுக்கெல்லாம் செல்லாமல் அந்த நீர் வேஸ்டாகி காய்கறிகள் நவதானியங்களாக இருக்கட்டும், இவையெல்லாம் சொற்பமாக விளைச்சல் குறைஞ்சி, அப்போ அந்த விளைச்சல் குறைஞ்சி இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக விலை ஏறும். இது ஒன்று. அடுத்தது, இந்த குரோதி வருடமானது மிருகசீரிஷப நட்சத்திரத்தில் பிறக்கிறது. மிருகசீரிஷப நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் அதனுடைய செவ்வாய் அதிபதியாக இருக்கிறார். இந்த குரோதி வருடத்தில் யாரெல்லாம் சீருடை அணிந்து இருக்கிறார்களோ, அது போலீஸாக, ஆர்மியாக, கப்பல் படை, இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் நம்ம இசட் பிரிவில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லை தீயணைப்பு துறையாக இருக்கட்டும், செவிலியர், மருத்துவர்னு ஒரு கோட்டு, அதாவது இந்த மக்களுக்கு பொது சேவை செய்வதற்காக யாரெல்லாம் யூனிஃபார்ம் போட்டு நீங்கள் இருக்கிறீங்களோ, செக்யூரிட்டி கார்டுலேருந்து ஆரம்பித்து அவர்கள் எல்லோருக்கும் பணிந்து நீங்கள் செல்ல வேண்டும். ஒன்று புரிஞ்சுக்கிங்க, இந்த குரோதி வருடம் முக்குண வேலை அப்படின்னு ஒன்று இருக்குது ஜாதகத்தில், அதில் சாத்வீகத்தில் பிறக்குது. நம்ம சாத்வீகமாக நம்ம இருந்தோம் அப்படின்னா செவ்வாய் அதிபதியாக இந்த வருடத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவன் நல்லதே நமக்கு செஞ்சுட்டு போவான். நம்ம கோபத்தை கொண்டுட்டு போய் வரம்பு மீறி நடக்கும் பொழுது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மதிக்காமல் செல்லும் பொழுது ஆபத்துக்கள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் உங்கள் மைண்டில் இந்த வருஷம் ஏற்றிக்கிங்க, சரிங்களா? பயமுறுத்தத்துக்காக இல்லை, இதுதான் உண்மை. குரோதி வருட வெண்பா இடைக்காடர் சித்தர் சொல்லியிருக்கிறதும் அதுதான். மிருகசீரிஷப நட்சத்திரத்திற்குள் இந்த வருஷம் பிறக்கிறதுனால பரணி, புனர்பூசம், ஆயில்யம், பூர நட்சத்திரம், இந்த 4 நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக அன்று இரவு 9:04 பிறந்தது அப்படின்னா உங்கள் பூஜை ரூமுக்குள்ளே ஒரு விளக்கேற்றி வைத்து நீங்கள் சாப்பிட்டு கூட இருங்க, தப்பு கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு 9 மணிக்கெல்லாம் 13/4/2023 ஒரு 9 மணிக்கு இரவு பூஜை ரூமில் ஒரு விளக்கேற்றி காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து இந்த குரோதி வருடமானது எனக்கு எந்த பாதிப்பையும் தராமல் இருப்பதற்கு விநாயக பெருமானே என்னை காப்பாற்று. இந்த குரோதி வருடம் சஷ்டி திருதியில் செவ்வாயின் அதிதேவதையான முருகப்பெருமானுடைய இதில் செவ்வாயே ராஜாவாக முருகப்பெருமானுக்கு உரிய வருடமாக இது இருப்பதனால் எங்கெங்கெல்லாம் முருகன் இருக்கிறாரோ, முருகன் வழிபாடு நடக்கிறதோ அங்கெல்லாம் உங்களுக்கு முத்தாய்ப்பா முருகன் இருந்து அருள்பாலிப்பார். வேலுண்டு வினையில்லை அப்படிம்பாங்க இல்லையா, அதை மாதிரி யாம் இருக்க பயமேன் என்று வந்து நிற்பான் முருகப்பெருமான். இது ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம், குலதெய்வ வழிபாடு அன்பா செய்யுங்க. மூணாவது உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை வழிபாடு மனசில் அப்படியே உட்காந்து நீங்கள் வணங்குனீங்கன்னா போதும், வேற ஒன்றும் வேண்டாம். அடுத்தது உங்களுடைய முன்னோர்கள், இவர்களை வழிபாடு செய்யணும். இத்தனையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய பேராபத்திலிருந்து நீங்கள் பிரச்சனை இல்லாமல் வெளியில் வரலாம். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. சரி, நம்ம இந்த குரோதி வருடத்துக்குள்ள மங்கள பொருள் எல்லாம் மஞ்சள், குங்குமம், வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், கொஞ்சோண்டு பலாப்பழம்லாம் விற்கிது, சும்மா 2 பழம் வச்சிங்கன்னா போதும். வெத்தலை பாக்கு, பூ, காசு, உங்ககிட்ட இருக்க நகைகள், வெள்ளி என்ன இருக்குதோ அது, வெள்ளி பாத்திரம், இவற்றையெல்லாம் வைத்து ஒரு கண்ணாடி, சீப்பு, இவற்றையெல்லாம், அதாவது மங்கள பொருள், மருதண்ணி, வளையல், இதெல்லாம் ஒரு தாம்பாளத்தில் வச்சு அந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே அது அங்கேயே இருக்கட்டும். ஒரு ஸ்வீட்டு நீங்கள் கடையில் கூட வாங்கி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டில் நீங்கள் ஒரு கேசரி பண்ணிங்கன்னா போதும். சிகப்பு கலரில் இருக்கணும், அவ்வளோதான். இல்லை சிகப்பு கலரில் லட்டு வாங்கிக்கும், பூந்தி லட்டுமாங்க இல்லையா, அது. இவற்றையெல்லாம் வைத்து வழிபாடு செய்துட்டு அது பூஜை ரூமில் அப்படியே இருக்கட்டும், போய் தூங்குங்க. மறுநாள் காலையில் கிளம்பி குளிச்சுட்டு வந்து நேராக பூஜை ரூமுக்குள்ளே அதில் பாருங்கள். கண்டிப்பாக மங்கள பொருள்கள் இருக்கக்கூடிய அந்த தாம்பாளத்தில் கண்ணாடியும் சீப்பும் மருதண்ணியும் இருக்கணும். முடிஞ்சவங்க தாமரைப்பூ வாங்கி ஒன்று வச்சிருங்க அதுக்குள்ளார, சரியா? இந்த மங்கள பொருள்களை கண்ணால் நாம் கண்டு விட்டோம் என்றால் இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது நமக்கு அந்த ஆண்டு முழுவதும் நல்ல ஒரு பலன் கிட்டும் என்பது நிசத்தன உண்மை. செஞ்சு பாருங்க, செய்யலைன்னா. சரி, 12 ராசிகளுக்கு இந்த குரோதி வருடம் என்ன பலனை தரப்போகிறார் என்று ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனியாக பார்க்கலாம் வாங்க. மீனராசி நேயர்களே, இந்த வருட பிறப்பு அப்போ உங்கள் ராசியில் சுக்கிரன் புதன் 2 பேர் நிற்பாங்க, ராகுவோட இணைஞ்சி. உங்கள் ராசி அதிபதி 3ல் நிற்பார். மூணாம் அதிபதி உங்கள் வீட்டில் இருக்கார். 1/5க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் உங்கள் வீட்டுக்கு 2ஆம் இடத்துல உட்காந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் மீனராசி நேயர்களே, இந்த குரோதி வருடத்தில் உங்கள் ராசியில் சுக்கிரனும் புதனும் இணைஞ்சு நிற்கிறாங்க. 3க்கு 8க்கும் அதிபதி 4 7 அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிரனும் புதனும் இருந்து சூப்பராக உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகத்தில் சுக்கிரன் உச்சமாகி இருக்கார். அப்போ சூப்பராக உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற நல்ல ஒரு லாபம் இவையெல்லாம் வரக்கூடியதாக இந்த குரோதி வருடம் இருக்கும். அதற்கு சொல்லி வச்ச மாதிரி 1/5க்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி போய் சுக்கிரன் வீட்டில் உக்காடுறாரு. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக குரு அங்கேருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்ப்பார், 11ஆம் இடத்தை பார்ப்பார். சூப்பராக இருக்க போது மீனராசி தான் இந்த வருடத்தில், குரோதி வருடத்தில். சரிங்களா? 3ல் குரு இருக்காரேம்மா, பிரச்சனையை கொடுப்பாரு, கொடுக்கட்டும். பார்க்குற இடத்த சிரமமாக வச்சுருப்பார் இல்லையா? விரய சனியில் உட்காந்துட்டு இருக்கா, ரைட்டு. விரயம் சுப விரயமாக மாறுவதற்கான வாய்ப்பை கொடுப்பாரு. அது ரெண்டாவது பெனிஃபிட் நமக்கு. சனி உங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார், 6ஆம் இடத்தை பார்ப்பார். சனியும் குருவும் சேர்ந்து பாக்கியத்தை பார்க்கும்பொழுது தந்தையின் உடல் உபாதைகள் ஏதாவது இருக்குமே தவிர, அவருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுமே தவிர உங்களுக்கு பாக்கிய தடை இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க. கவலைப்படாதீங்க. நல்ல வேலை, நல்ல இடமாற்றம் இவையெல்லாம் வருவதற்கு உரிய காலகட்டமாக இருக்கும். குடும்பத்துக்காக அதிகமாக உழைப்பீங்க. குடும்பத்தோட ஆன்மீக சுற்றுலா செல்வீங்க. ஏன்னா 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடியவனே இந்த வருடத்தினுடைய ராஜாவாக செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நட்பு, சூரியனும் செவ்வாயும். அவன் 6ஆம் அதிபதியாக சூரியன் இருந்தாலும் கூட அவன் 2ஆம் இடத்துல வந்து உட்காரும் பொழுது குடும்பத்துக்காக உழைப்பை கொடுப்பாரு. குடும்பத்துக்காக உழைக்கணுங்கிற அந்த உன்னதத்தை கொடுப்பாரு. அதையெல்லாம் சிறப்பாக செஞ்சுட்டு போயிடுவார். 3ல் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா கொஞ்சம் முயற்சி தடை இவற்றையெல்லாம் கொடுத்தாலும் கூட இந்த ரிஷப வீட்டில் அமர்ந்துக்கு இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அதை கொஞ்சம் அமைதி காத்து, ஏன்னா குரு வளையத்துக்குள்ளார குரு வட்டம்னு ஒன்று இருக்குங்க. அந்த குரு வட்டத்தில் முதல் வட்டத்தில் அவர் உட்காரும் பொழுது ரொம்ப ஓரளவுக்கு சிறப்பான ஒரு பலனையே கொடுப்பார். ஏன்னா ராசி அதிபதியாக இருக்கிறதுனால. அதனால் ராகு உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால இந்த வருட ஆரம்பத்தில் வெளிநாட்டு யோகத்தை உங்களுக்கு கொண்டுட்டு வந்து கொடுப்பார். ஏன் அப்படின்னா 9, 12 அதிபதிகளாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாயும் சனியும் இணைந்து 12ஆம் இடத்துலேயே இந்த வருட காலகட்டத்தில் இருக்கும் பொழுது வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் படிப்பு எல்லாம் இந்த குரோதி வருடத்தில் மீனராசிக்காரர்களுக்கு அமோகமாக கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும் என்பது திண்ணங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சூப்பராக போய் அரசாட்சி பண்ணி உட்காரக்கூடிய ஒரு காலகட்டத்தை கொடுக்கும். அதே வேளையில் அதிக முயற்சி தேவைப்படும். உண்மை, நேர்மை, நீதி, நேர்மை அப்படின்னு போயிட்டு இருந்தால் மட்டுமே உங்களால் வெற்றி அடைய முடியும். விரய சனியில் இருக்கிறீங்க, அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு பயணத்தை தவிர்த்து விடுங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வேலை இடமாற்றம் இவற்றையெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் எடுத்துக்கங்க. அதுக்கு அதை விட்டிங்கன்னா 7/7/2024லேருந்து 25/8/2024 குருவும் செவ்வாயும் இணைஞ்சு குருமங்கள யோகத்தில் இருக்கும் பொழுது எடுத்துக்கங்க. அடுத்தது ஆவணி மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிக சிறப்பான ஒரு பலன் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா சூரியன் போய் ஆவணி மாதத்தில் சிம்மத்தில் உட்காரும் பொழுது நல்ல பலன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை உங்களை பயன்படுத்திக்கிங்க. அதை சிறப்பாக கொடுத்துட்டு போயிடுவார். உங்கள் ராசிக்கு 6ல் போய் 6ஆம் அதிபதி உட்காந்தாலும் நல்ல சர்வீஸு, வேலை இவற்றையெல்லாம் கொடுத்துருவார் சூப்பராக.
அடுத்தது முதல் தரமான இருக்கக்கூடியவர் உங்களுக்கு சந்திர பகவான், அஞ்சாம் அதிபதி உங்கள் ராசியிலே வந்து உட்கார்றாரு. அப்படி உட்காரக்கூடிய நேரத்தில் சந்திரன், சுக்கிரன், புதன், ராகு இத்தனை பேர் இணைஞ்சு உட்கார்றாங்க. இணைக்கும் போது பிள்ளைகளுக்கு திருமண வாய்ப்பு, பிள்ளைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி, குழந்தை பாக்கியம் வேணுமா அதுக்கும் எடுங்க, வம்ச விருத்தி குடும்ப விருத்தி உண்டுங்க. அதை இப்போ செய்யுங்க. IVF எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க. சுபமான நல்ல ஒரு இது உங்களுக்கு கொடுக்குங்க. இதில் என்ன ஒன்றே ஒன்று அப்படின்னா 22/8/2024லேருந்து 12/10/2024 வரைக்கும் மிக கவனமாக இருக்கணுங்க. சுக்கிர பகவான் 3க்கும் 8க்கும் அதிபதி, ஆயுள் ஸ்காரகன் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு. அவன் வந்து 8ல் உட்காருவார், ஆட்சியாக மூல திரிகோணமாக இருக்கும் பொழுது. அதே உங்களுக்கு இன்னொரு சுக்கிரன் வீட்டில் குரு உட்காரக்கூடிய இந்த காலகட்டம் ரொம்ப பதட்டமாக மன போராட்டம், மனப்பீதி இதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் அவப்பெயர் வருவதற்கு உரிய காலகட்டம், காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது அதாவது டீனேஜில் ஆரம்பித்து சாக போகிற கிழமை வரைக்கும் எங்கேயாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தசாபுத்தி நல்லா இல்லைன்னா கோச்சாரம் 40% தாங்க வேலை பார்க்கும், அதை புரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? சரி, இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருந்து நீங்கள் செயல்படணும். மற்றபடி குரோதி வருடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த குரோதி வருடம் என்பது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்குங்க. 20/1/2025லிருந்து இந்த குரோதி வருடம் முடியக்கூடிய அந்த காலகட்டத்தில் 3க்கும் 8க்கும் அதிபதி உச்சமாகி வந்து கொண்டு உங்கள் ராசியில் உச்சமாகக்கூடிய இருக்கவராக இருப்பதனால் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தையும் திருமண வாய்ப்புகளையும் அந்த காலகட்டத்தில் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு எல்லா யோகத்தையும் கொடுத்துட்டு போகக்கூடியவராக இருப்பார். மறைமுக வருமானங்கள் வந்து சேருங்க. வீடு, நிலம் இவையெல்லாம் சேர்வதற்கு குரு மங்கள யோகத்தில் 3ஆம் இடத்துல இருக்கும் பொழுது நல்ல யோகத்தை கொடுத்துட்டு போவார். வம்பு வழக்குகள் இவையெல்லாம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பையும் இந்த வருடம் உங்களுக்கு இருக்குதுங்க. ஆனால் இளைய சகோதரன் சகோதரியின் மூலியமாக சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, மிக கவனமாக இருக்கணும். ஒன்று, மூத்த சகோதரன் சகோதரிகள் மூலியமாக விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனம் அதில் மட்டும். சரிங்களா? கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குங்க. சரிங்களா? உங்களோட கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவங்க ஆன்மீகத்தை நோக்கி போகணுன்ட்டு இருப்பாங்க, நீங்கள் அப்படியே சுகமாக வாழணுன்ட்டு போவீங்க. ஸோ இதில் இந்த தாம்பத்திய சுகம் என்பதில் நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் 5ஆம் அதிபதியே வந்து உட்காந்து சுக்கிரன், புதன், ராகு இவர்களோட இணையும் பொழுது சுகபோகத்துக்கு அடிமையாகி அவஸ்தைகள் படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வருடத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இருக்குது. அதை மட்டும் கவனத்தில் வச்சு செயல்படுங்க. திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் திடீர்னு உங்களுடைய சுகபோக வாழ்க்கையினால உங்களுடைய வாழ்க்கை சின்ன பின்னமாக மாற்றுவதற்கான வாய்ப்பு திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்காக லைட் மேனில் ஆரம்பித்து ப்ரொடியூசர் வரைக்குமே நான் சொல்கிறேன், டைரக்டர், நடிகர்கள், ஹீரோ, ஹீரோயின் எல்லாருமே. ஏன்னா இந்த சுக்கிரன், ராகு, சந்திரன் ப்ளஸ் புதன் இவங்க எல்லாம் இணைஞ்சு அங்கே உட்காந்துக்கிட்டு இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால இது இந்த ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் சிலது அவர்களுடைய தேவைகளை வந்து உங்ககிட்ட கேட்டு உதவிகள் கேட்டு ஆரம்ப குரோதி வருடத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நிற்பாங்கங்க. அதனால் உங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவஸ்தைகள் இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் ஆரம்பத்தில் மட்டும் இருக்குங்க. ஒரு 3 மாத காலகட்டங்க கொஞ்சம் கவனமாக இருந்து சிற்றின்பத்தில் அதிக ஈடுபாடு இல்லாமல் இரவு பயணத்தை தவிர்த்து நீர்நிலைகளில் போகும் பொழுது ரொம்ப கவனமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன் வந்து கிட்டுவதற்கான வருடமே இந்த குரோதி வருடங்க. குரோதி வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைகளுக்கு கொஞ்சம் படிப்பில் மந்தமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அவங்கள மட்டும் கொஞ்சம் கவனமாக தட்டி கொடுத்துட்டு போங்க, அவ்வளோதான். இது இந்த குரோதி வருடம் ஃபுல்லாகவுமே அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்குங்க. படிக்கிற பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்க சொல்லுங்கள், சரிங்களா? ஏற்கனவே நான் வந்து மீனத்துக்கு 3ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது முறப்பாடுக்கு போங்க, நல்ல பலனை குரு பகவான் அருள்வார் அப்படின்னு இருக்கேன். விரய சனியில் இருக்கும் பொழுது திருவாத்தூர் அப்படிங்கிற இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அங்கே சென்று வழிபட்டீங்கன்னா விரய சனியை சுப விரயமாக மாற்றி தருவதற்கு நமக்கு இந்த கர்ம காரகன் பலன் தருவார் என்பது திண்ணங்க. அடுத்தது இந்த வருடத்தினுடைய ராஜா செவ்வாயாக இருந்து அவருடைய அதிதேவதையாக முருகப்பெருமான் இருக்கிறதுனால சென்னையிலிருந்து வேலூர் போகிற மார்க்கத்தில் அந்த மெயின் ரோட்லேயே கீழ் மின்னல் கிராமத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ரத்தனகிரி என்று சொல்லக்கூடிய இந்த முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமானோட அந்த ரத்தனம் இருக்கு இல்லைங்களா, மாணிக்கம், அந்த இது திலகம் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த முருகனுக்கு வந்து வேறு எந்த கோயிலையும் பார்க்காத ஒரு சிறப்பு என்னென்னா, கல் தேருக்குள்ளே முருகன் உட்காந்துருப்பார். கல் கோயில் பார்த்துருப்பீங்க, தேரையாக இருந்து தேருக்குள்ளே முருகன் இருக்கிறது அந்த கோயில். அப்போ இந்த ரத்னகிரிக்கு ஒரு முறை சென்று நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு திங்கக்கிழமை போய் அங்கே தங்க முடிஞ்சால் தங்குங்க. இப்போ வசதி இருக்கான்னு எனக்கு தெரியல, இல்லையா செவ்வாய்க்கிழமை முழுவதும் அங்கே இருந்துட்டு முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா விரயத்தில் செவ்வாயும் சனியும் இணைந்து அவரே 2, 9 அதிபதியாக பாக்யாதிபதியாகவும் குடும்பத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால குடும்ப சிக்கல்களில் இருந்து உறவு சிக்கல்களில் இருந்து உங்களை விடுதலை பெறுவதற்கு விடுதலை தருவதற்கு அவர் ரெடியாக இருக்காரு. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க, சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த குரோதி வருடம் என்பது உங்களுக்கு குதூகலமாகவும் கும்மாளமாகவும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டால் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும் என்பது திண்ணம். வணக்கம். பதிவு எப்படி இருந்தாலுமே நீதி நேர்மைக்கு பிரகாரம் உங்களை நல்ல ஒரு முடிவெடுக்க வைப்பார் என்பது திண்ணங்க, சரிங்களா? அடுத்தது இந்த வருடம் உங்களுக்கு செவ்வாயினுடைய அதிதேவதை முருகப்பெருமானாக இருக்கிறதுனால பழனி முருகன் 6 படை வீடுகளில் 3ஆம் படை வீடாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். உங்களுக்கு 3ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடியவன் இந்த செவ்வாய். அதனால் இந்த பழனி முருகனை சென்று வழிபாடு செய்தீர்கள் என்றால் 10ஆம் இடங்கிறது தொழில், ஜீவனம், நமக்கு வரக்கூடிய பணமெல்லாம் அதில் தான் வரும். பழனி முருகன் பார்த்தீங்க அப்படின்னா அவர் கேரளாவை நோக்கி அவருடைய அவர் பார்க்குற பார்வை, அவர் நின்றுக்கிட்டு பார்க்குறது கேரளாவில். அதனால தான் கேரளா ரொம்ப பலமாக இருக்குது அப்படிங்கிறது ஐதீகம். முருகன் பார்க்குற அந்த பார்வை, அந்த இடம், அது ஃபுல்லாகவே அந்த மலைநாடு, அந்த கேரளா. அதனால் அப்போ இந்த பணத்துக்கு அதிபதியாக ஆறுபடை வீடுகளில் இருக்கக்கூடியது பழனியன் பெருமான். அப்போ இந்த பழனி முருகனை சென்று நீங்கள் செவ்வாய்க்கிழமை திங்கட்கிழமை நைட்டே போய் தங்கிட்டு செவ்வாய்க்கிழமை வழிபாடு செஞ்சுட்டு அன்றைக்கி நைட்டு தங்கிட்டு நீங்கள் புதன்கிழமை புறப்பட்டு வாங்க. படி ஏற முடிஞ்சதுன்னா ஏறி போய் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா இந்த வருடத்தில் ஜென்ம சனியோடு இருந்து இந்த வருடத்தினுடைய ராஜா செவ்வாய் அமர்ந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு பக்கம் ஜென்ம சனி கர்ம பலனை தருவதற்கு ரெடியாக இருந்தாலும் அதில் இருந்து விடுபடுவதற்கான சாதுர்த்தியத்தை இங்கே முருகப்பெருமான் உங்களுக்கு அருள்பாலிப்பார். தொழில் தொடங்கணுமா, வேலையில் இருக்கணுமா, எல்லாவற்றுக்கும் இந்த பழனி முருகனை கெட்டியாக இந்த குரோதி வருடத்தில் பிடித்து கொண்டு அவரை வழிபாடு செய்தார் கண்டிப்பாக உங்களை அந்த மலையில் ஏற்ற மாதிரி ஏற்றி உங்களுக்கு நல்லது ஒரு அருள் பாலிப்பார் என்பது திண்மம். அடுத்தது மீன ராசிக்கு குரோதி வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.